ஹாய் மக்களே, welcome to our jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட வீட்டில் வச்சுருக்க செடி கார்டன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து கிடக்குன்னு பாருங்கள். இந்த கார்டனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே பூத்து பூத்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப காஞ்சி உதிர்ந்து, பூச்சி பூச்சி பிச்சு விட்றாத பூச்சி உதிருது. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே பட்டு போகிறதுக்குள்ள ஒரு வீடியோ எடுத்துடலாம், அந்த பூவெல்லாம் மிஸ் பண்ணிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஒய் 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 பாருங்க, அந்த பிள்ளை பிச்சு பிச்சு போட்டுருது. தலையில வச்சுக்கோ, தலையில வச்சுக்க. அம்மா வச்சு விடு, அம்மா வச்சு விடு. அம்மாக்கு வைக்க மாட்டேன், பிச்சு விட்றாத. இந்த பிள்ளைகிட்ட இருந்து இந்த செடியை காப்பாத்துறது எனக்கு பெரும்பாடா இருக்கு. பாத்துங்க. ம் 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 ஓ எம்ம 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 எம்ம. உன்ட்ட இதை பிச்சு கேட்டாங்களா? நீ உட்காரா, நீ உட்காரா. போ, போய் செடிக்கு தண்ணி தண்ணி பிடிச்சிட்டு வா, தண்ணி பிடிச்சிட்டு வா, செடிக்கு தண்ணி பிடிச்சிட்டு வா, போ. இந்தா இந்தா செடிக்கு தண்ணி பிடிச்சிட்டு வா.
ஹாய் மக்களே, இதுதான் நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது அப்படியே மணி பிளான்ட்லாம் தொங்க விட்ருப்பேன், அழகாக இருக்கும். ஏன்னா இந்த மணி பிளான்ட் எல்லாமே நானே நிறையா குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சு அது க்ரோத் பண்ணி அதை வந்து நான் பாட்டில் போட்டு இப்படி ஷோ பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நான் வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்கலை. ஒரே ஒரு செடி இருந்ததை இவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணி நான் வச்சு வச்சுருக்கேன். அதே போல் தான் இந்த பட்ரோஸ் செடியும். இந்த பட்ரோஸும் ஒரு சின்ன கிளை தான் கிடச்சிது. அந்த கிளையில இவ்வளோ பீஸாக அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே எல்லா இடமும் வச்சுருக்கேன். அதே போல் இது வந்து கடையில் ஒரு எயிட்டி ருபீஸ்க்கு சீட்ஸ் வாங்கி போட்டேன். இது பழைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த சீடு வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்து பூத்து நம்ம வீட்டில் அழகாக கிடக்கு. நல்லா அழகாக தினமுமே நிறைய பூ பூக்கும். எல்லாமே பூத்து வாடி செடியே வதங்க போகிற நாள் ஆகிட்டு நான் வீடியோ எடுத்து போடவே இல்லை அப்படின்றதுக்காண்டி சரி ஓகே வாடி வதங்கி போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் அன்றைக்கி இந்த வீடியோ எடுத்தேன். வாங்க, நான் அப்படி என்னென்ன செடிலாம் வச்சுருக்கேன், என்னென்ன செடிலாம் பூக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கும் பிடிக்குமா இந்த மாதிரி செடி வைக்க அப்படின்றத நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட செடி வச்சுருக்கிறதும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள் மக்களே. எனக்கு செடி வைக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் செடி வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. அதனால் சரி ஓகே ஒரு பூந்தொட்டியில் செடி பூவாவது வைக்கலான்னு ரொம்ப ஆசை. கலர்ஃபுல்லாக நிறைய பூத்துருந்தேன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் டைமுக்கு அதில் போய் உட்கார்ந்து ஒரு டம்ளர் காஃபி குடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த செடி. இந்த பால் செண்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். மல்டி கலர்ஸ் இருக்குது. நம்ம வீட்டில் என்னென்ன கலர் இருக்குன்னா பிங்க்கு, ரெட்டு, ஊதா, அப்புறம் ஆரஞ்சு, நாலு கலர் இருக்குது. நாலு கலருமே ஃபுல்லாகவே சீடு வந்துருச்சு. எல்லாமே பூத்து உள்ளேருந்து சீடெல்லாம் பாருங்கள் நல்லாவே தெரியும். நிறையா சீடு இருக்குது. மறுபடியும் இந்த சீடு எல்லாமே கலெக்ட் பண்ணி மறுபடியும் அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த செடியெல்லாம் வாடிடுச்சுன்னா மறுபடியும் நம்மளே வீட்டில் போட்டுடலாம். ஸோ அதுக்காக தான் விட்டுருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். தினமுமே நான் அதில் போய் கொஞ்சம் நேரமாவது ரிலாக்ஸ் பண்ணி உட்கார்ந்துட்டு தான் வருவேன். பாப்பா தூங்க வச்சுட்டு அந்த டைமில் கொஞ்சம் நேரம் போய் உட்காந்துருப்பேன். ஏன்னா பாப்பா கூட போய் உட்காந்துருந்தேன்னா அவள் எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவா. ஸோ அதனால் அவளை வச்சுட்டு இருக்க மாட்டேன். அதே போல் இந்த தொட்டியில் வைக்கிறதுக்கு வந்து இடமே பத்தலை. ஏன்னா நிறைய கொச்ச கொச்சன்னு சீடு போட்டது வளர்ந்துருச்சு. வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கலான்னா நம்மகிட்ட நிறைய தொட்டி மண் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே காசு கொடுத்து வாங்கணுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். அதனால் அப்படியே மெல்லிசாக போகுது. இல்லாட்டினா நிறையா கிளை அடித்து நிறையாவே இன்னுமே பூக்கும். நிறையா ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா இது மண்ணில் போட்டோன்னு வைங்களேன் சூப்பராக வளரும். நமக்கு தொட்டினா தான் கம்மியாக தான் பூக்குது, கம்மியாக தான் கிளை அடிக்குது. அதே போல் இது மாடியில் வச்சுருக்க செடி. மாடியிலையுமே ஒரு கிரேந்தி, அப்புறம் கோழியாப்பூ, இது வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கொடுத்தாங்க. அதே போல் இது வந்து வாடாமல்லி. வாடாமல்லி இது வந்து சீடு தான், ஒரு கீழே கிடந்த ஒரு பூவை தான் எடுத்து கொண்டு போட்டேன், அது முளைச்சது. அப்புறம் இது வந்து சீடு ஊர்லேருந்து அம்மா அப்பாலாம் வரும்போது மருதாணி சீடு கொண்டு வந்தாங்க அது. அதுக்கப்புறமா இந்த கிரேந்தி வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்க பழைய வீட்டில் உள்ளவங்க கொடுத்தாங்க. அந்த இதுதான் இது. கொஞ்சம் பூச்சி வெள்ளெல்லாம் வச்சுருந்தது, அதை கொஞ்சம் தயிர் அது இதுன்னு போட்டு எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி கிளியர் பண்ணி வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கோழி அப்போ வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஹைவேல கிடச்சிது. சும்மா நின்றுச்சு ஹைவே ரோட்டில் சைடில், அதை பறிச்சுட்டு வந்து கொண்டு வந்து வச்சேன். ஏன்னா கேஸுக்கு பேர் மாற்ற போனேன், அட்ரஸ் மாற்ற போகும்போது ஹைவே ரோட்டில் இருந்தது பறித்தேன் அந்த கோழியாப்பு செடி. அதுக்கப்புறமா இன்னொன்று அதுக்கு கீழே ஒரு பட்ரோஸ் செடி இருக்கும். அந்த பட்ரோஸ் வந்து இங்கே வெளியில் நாங்கள் எப்பயும் பாப்பா கூட்டிகிட்டு ஈவினிங் போவோம்ல, அந்த இடத்துல கிடச்சிது. அப்புறம் இது வந்து என்ன கீரை, அந்த பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரை யூஸ் பண்ணிவிட்டு அதோட குச்சியை மட்டும் நட்டு வச்சேன், அது நிறையா இலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வரும்போது அம்மா கிட்ட பட்ரோஸு, அப்புறம் இது வந்து அண்ணி கொண்டு வந்த செம்பருத்தி செடி, அதையுமே வச்சு விட்டேன். நல்லா பட்ரோஸ் நிறைய கிளை அடிச்சிருச்சு. இதையும் இனிமேல் தொங்க விடுற மாதிரி பாட்டில் வந்து மாற்றணும். ஸோ அது வரைக்கும் சின்ன சின்ன குச்சி தான் வச்சேன், அதுவுமே இவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகி வந்துருச்சு. அப்புறம் அண்ணி தந்த செம்பருத்தியுமே நல்லா மொட்டு வச்சிருச்சு. ஏன்னா கொஞ்ச நாளில் செம்பருத்தி பூக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறையா கிளை அடிக்குது, இப்போ தான் நல்லா மொட்டும் வச்சிருச்சு. சீக்கிரம் பூத்துரும்னு நினைக்கிறேன் இந்த செம்பருத்தி. அப்புறமா இதுவும் அண்ணி கொண்டு வந்த துளசி செடி தான் நினைக்கிறேன். இது அண்ணி கொண்டு வந்தாங்களா அம்மா கொண்டு வந்தாங்களான்னு தெரில. பொங்கல் டைமில் அவங்க வரும்போது ரெண்டு பேருமே செடி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த இது. அதுக்கப்புறம் இது வந்து பொங்கலுக்கு மஞ்சள் வாங்கியிருந்தோம். அந்த மஞ்சள் செடியும் முக்கி வையும் வளர்ந்துரும் அப்படின்னாங்க. அதனால சரின்னு அந்த மஞ்சளையும் அந்த மண்ணுக்குள்ளேயே முக்கி வச்சேன். ஸோ அதுவுமே வளர்ந்துருச்சு. அப்புறம் இதுக்குள்ளேயும் நிறைய சீடு போட்டேன், மருதாணி சீடு, அதுக்கப்புறம் அப்புறம் இன்னொன்று என்னதோ ஒரு சீடு போட்டேன். எல்லாமே கொச்ச கொச்சன்னு உள்ளே முளைச்சி நிற்கிது. எனக்கு என்ன சீடு போட்டேன்றதே மறந்துட்டேன். அந்தளவுக்கு செடி நிறைய நான் முளைச்சி நிற்கிது. போட்ட சீடு எல்லாமே வளர்ந்துருச்சு. அப்புறம் இது வந்து அம்மா கொண்டு வந்த முல்லைச்செடி. முல்லைச்செடியுமே நல்லா நிறைய தளிர் விட்டுருச்சு. சீக்கிரமாக இதுவும் வேர் பிடிச்சி நல்லா வந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் சாணியை வச்சு மேலே கவர் பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால் மேலே சாணி வச்சு கவர் பண்ணோன்னா அந்த எவ்வளோ வெயில் அடித்தாலும் கொஞ்சம் அந்த செடி வந்து காயாமல் இருக்கும். ஸோ காயாமல் அந்த இலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக, இதெல்லாம் புதுசாக விட்ட தளிர் தான். ஸோ சீக்கிரமாகவே இதுவும் வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். வேறு பெரிய பாட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கிராம்பு கொடியா வெத்தலை கொடியா என்னமோ சொல்லி தந்தாங்க. வெத்தலை கொடி இல்லை, பட் இது என்னமோ இன்னொரு கொடி சொன்னாங்க. பட் அது மட்டும் கொஞ்சம் வாடிருச்சு, வளரல, ஏன்னு தெரியல.
இந்த செம்பருத்தி குச்சியும் அம்மா தான் வரும்போது கொண்டு வந்தாங்க. சின்னதாக இருக்குது, இது எங்கே முளைக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அதுவுமே நல்லாவே நிறையா கிளவு அந்த லீஃப் வந்துருச்சு. கணு கணு ஒவ்வொரு கணு இலை இருந்த இடமுமே நல்லாவே எல்லா கணுவுமே இலை வந்துருச்சு குச்சி குச்சியாக. மேலே மட்டும் சாணி வச்சு கவர் பண்ண சொன்னாங்க. ஸோ பச்சை சாணி எடுத்து கவர் பண்ணி உரத்துக்கும் முட்டை ஓடு வெங்காயத்தோல் இந்த மாதிரி போட்டு வச்சு வச்சுருந்தேன். அந்த செடிக்கு மட்டும் நல்லாவே தளிர் பிடிச்சி வந்துட்டுருக்கு. இப்போது தண்ணியும் ஃபுல்லாகவே அந்த ஸ்டெம்பில் படுற மாதிரியே ஊற்றுவேன். அதுக்கப்புறம் இது வந்து இது பிரிங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. நிறையவே சீடு இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே சீடு. அந்த பூ இருக்கா, இந்த பூ, அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே சீடாக மாறிடும். அதெல்லாம் பத்திரப்படுத்தி ஆயில் காய்க்கும் போது அது கூட போட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக நான் இதை வச்சு வச்சுருக்கேன். நிறைய இங்கே அப்படியே வெளியில் போகும்போது அந்த புல்லில் பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அங்கேருந்து தான் பறித்து இந்த செடியை நான் வச்சேன். அது அப்படியே வாடுது, ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால வாடுது. அதுக்கப்புறம் இது ஊரில் இருந்து கொண்டு வந்தது தான், அம்மா கொண்டு வந்த கருவேப்பிலை செடி தான். அவங்க கொண்டு வரும்போதே வேர் சரியாக இல்லை, அதனால் எதுக்கும் சரி வேர் பிடிக்குதா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சேன் அந்த கன்று. ஆனால் அப்படியே இருந்து காயுது, ஏன்னு தெரியல, வராது போலன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வேர் கீர் பிடிச்சிச்சின்னா பெரிய பாத்திரத்தில் வைக்கலான்னு ஒரு சின்ன டப்பாவில் தான் வச்சேன். பட் அது எல்லாமே அப்படியே கருவுது. அதுக்கப்புறம் இது வந்து மணி பிளான்ட்டு தான். நான் வந்து ஒரு ஸ்டெம்பை வெட்டினேன்னா அதில் மீதி இருக்க அந்த தண்டை மட்டும் சும்மா மண்ணில் போட்டு வச்சேன். ஏன்னா மணி பிளான்ட் வந்து ரொம்ப ஈஸி க்ரோத்தில் வளரக்கூடியது. சரி தண்டில் நம்ம மண்ணில் வச்சு லைட்டாக தண்ணி தெளித்து பார்ப்போம், ஏதாவது லைட்டாக வருமா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சேன். ஆனால் அப்போவுமே நாலஞ்சு லீஃப் வந்திருக்குது அந்த தண்டுலேருந்து. வேஸ்ட்டு தண்டுலேருந்து வந்த லீஃப் தான் அது. இதில் வந்து கத்தாழை செடி வச்சுருந்தது. அந்த கத்தாழை தூக்கி மேலே மொக்க சீட்டில் கட்டிட்டதுனால அந்த பாட் சும்மா இருக்குன்னு ஸோ அதில் போட்டு வச்சேன். அதுலேயும் ஒரு நாலு லீஃப் வந்திருக்கு. அடுத்து இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இதுவும் சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அந்த குச்சி எல்லாத்தையுமே சும்மா வந்து நெட்டு வச்சேன். இதுலேயுமே நல்லா லீஃப்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸி க்ரோத் செடி தான் இது எல்லாமே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்கிறது இதுதான். இன்னும் நான் காய்கறிலாம் போடணும்னு ஆசை, அதாவது மிளகா தக்காளி இந்த மாதிரிலாம் போடணும்னு ஆசை. நமக்கு ரொம்ப இடம் இல்லை அப்படின்றதுனால அதெல்லாம் போட முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பேக் சைடில் இந்த செடிலாம் நிற்கும். அது வந்து ஒரு ப்ளூ கலர் பூ பூக்கிறது. அதுவும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வரும்போது தந்தாங்க, சின்ன செடியாக தந்தாங்க. இப்போ நல்லாவே பெருசாயிருச்சு. அப்புறம் பின்னாடி ஒரு வெத்தலை கொடி நிற்கிது, இது அப்பா தான் கொண்டு வந்தாங்க இதுவும்.
அப்புறம் ஒரு தக்காளி செடி, கொஞ்சம் மிளகா செடி, மணி பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான் மக்களே நம்ம வீட்டில் வச்சுருக்க செடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே, பாய்.